ஓமலூர் அருகே மதுபோதையில் தூங்கிக் கொண்டிருந்த கணவரை கழுத்தை அறுத்து கொலை செய்த மனநலம் பாதிக்கப்பட்ட மனைவியை ஓமலூர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள கமலாபுரம் கிராமம் ஆசாரி தெருவில் 65 வயது செல்வம் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். மனைவி பூங்கொடி, 2 மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் செல்வம் பூங்கொடியும் அருகிலுள்ள கரும்பாலையில் கூலி வேலை செய்து வருகின்றனர். நேற்று முன்தினம் இரவு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த கணவர் செல்வத்தை அருவாமனையால் கழுத்தை அறுத்து பூங்கொடி கொலை செய்தார். அவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் நேற்று முன்தினம் அதிகாலையில் கரும்பாலைக்கு வேலைக்கு சென்ற செல்வம் மனைவி சமையல் செய்யாததை கண்டித்துள்ளார். இதனால் கோபமடைந்த மனைவி பூங்கொடி செல்வத்தின் வேட்டி சட்டையை வீட்டிற்கு வெளியே எடுத்து வந்து தீ வைத்து எரித்துள்ளார். இதனை தட்டி கேட்ட மகன் வெங்கடேசன் அப்படியும் இப்படித்தான் இருக்கப் போகிறேன் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் கரும்பு ஆலையில் வேலை முடித்து வீட்டிற்கு சென்ற செல்வம் சாப்பாடு இருக்கிறதா என்று கேட்டார். ஆனால் சமையல் செய்யவில்லை என்பதை தெரிந்து கொண்டு செல்வமும் மீண்டும் மனைவியை திட்டிவிட்டு கடைக்கு சென்று பரோட்டா வாங்கி வந்து கொடுத்துள்ளார். அதை சாப்பிட்ட மறுத்த பூங்கொடி மிகவும் கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருந்துள்ளார். அப்போது வேட்டி சட்டை எரிந்து தொடர்பாக கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் செல்வம் தூக்க மாத்திரையை சாப்பிட்டுவிட்டு வராண்டாவில் படுத்து தூங்கியுள்ளார். நள்ளிரவு நேரத்தில் எழுந்த பூங்கொடி கணவரின் கழுத்தை அருவாமனையால் அறுத்து கொலை செய்தது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து பூங்கொடியை கைது செய்த ஓமலூர் போலீசார் அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து சேலம் பெண்கள் சிறையில் அடைத்தனர். முன்னதாக அவர்தான் கொலை செய்யவில்லை என்று கூறியதை அடுத்து தடய அறிவியல் நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் சோதனை செய்யப்பட்டது. இதில் அவர்தான் கொலை செய்தார் என்பது நிரூபணம் ஆக்கியதை அடுத்து போலீசார் நடவடிக்கை எடுத்தனர்.